Trichy நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.
சும்மா நிப்பாட்டுமா.
அந்த மாதிரி பேசுறதெல்லாம்
ஆபாசம் கூட எனக்கு எப்படி வருது வாயில? என்ன ஆபாசம் விட்டான்?
அந்த பெண்மணி பேசுற வீடியோ காட்டட்டுமா உங்களுக்கு?
என்ன பெண்ண ஆபாசம்? என்ன ஆபாசத்தை கண்டுட்ட? என்ன ஆபாசத்தை கண்டுட்ட?
அப்ப வரவேற்பீங்களா?
ஆணும் பெண்ணும் உலகமே எல்லாம் அதுல தான் அடங்கி இருக்கு. என்னமோ ஆபாசம் ஆபாசங்கிற எல்லாம் நீ பிறந்தது எப்படி, நான் பிறந்தது எப்படி, அவர் பிறந்தது எல்லாம் ஆபாசத்துல தான் பிறந்திருக்கோம். எல்லாம் ஆபாசம்தான், வாழ்க்கையே ஆபாசம்தான். அதுவும் ஒரு பெண்களை எல்லாம் உக்காத்தி வச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
ஒரு கட்சியின் மூத்த தலைவரே அப்படி பேசுறாருன்னா கீழே உள்ளவங்க எப்படி இருப்பாங்க?
தவறு தவறு. அது அவர் பொன்முடி பேசுனது தவறு. எனக்கு என்ன ஒரு வைத்தறிச்சுன்னா, இவ்வளோ பொன்முடி பேசுறாரு, அங்கே மகளிர்லாம் அவ்வளோ மகளிர் உட்காந்துருக்காங்க, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாம் சிரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
உங்க கட்சிக்காரங்க உங்க கட்சி கடையை மூடுவோம், மூடிட்டோம்,
சொல்ல சொல்ல நாங்கள் தான் ஐநூறு கடையை மூடிட்டோம், ஐநூறு கடையை மூடிட்டோம், கவலைப்படாதீங்க
ஐநூறு கடை மூடிட்டு எப்படி தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வந்து இரநூத்தி ஒரு கோடி ரூபாய் எக்ஸஸாக வருது வருமானம்?
சார். ஒரு கடையில் ஏன் விற்கக்கூடாது? நீங்க அதாவது மது பிரியர்கள் இந்த தேசத்துல நிறைய இருக்காங்க. இந்தியா முழுமைக்கும் மது பிரியர் இருக்காங்க. எந்த தேசத்துல மது பிரியர் இல்லை?
அவன் எந்த ஊர்ல இருந்தாலும்
எதுக்கு எதுக்கு நீ குடிக்கிற? அப்படி ஏன் குடிக்கிற? உன்னை யாரு குடிக்க சொன்னா? நாங்க தான் குடிக்க சார்.
இவர் தானே மது பிரியர்னு சொன்னாரு. மது பிரியரு அவங்களுக்கு வந்து அதை நாங்கள் ஊற்றி கொடுப்போம், குடிக்கட்டும், சந்தோஷமா இருக்கான்னு
நாங்க மது சார் இங்க பாருங்க, என்னமோ நாங்க கூட்டி கொடுத்த மாதிரி பேசுறீங்க. நாங்க தான் ஊட்டி கொடுத்தோமா?
ஊற்றி
அட பாவியலா, நீங்கெல்லாம் விளங்கவே மாட்டீங்க. இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா ஏயா ஏ
இல்ல தலைப்பு இல்ல எல்லா ஊடகங்களையும் த
மொட்டையா
ஏ
தலைப்பு செய்தி மருமகன் வந்து
மருமகன் போடுங்க.
ஆ அப்பதானே நீ பத்திரிக்கையில ஆ சபரிசனா அப்படின்னு நானு கொட்டாய் விட்டுட்டு படிப்பீங்க.
இருட்டுக்கடை அல்வா கடையை எழுதி கேட்கிறார். இல்ல
இருவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஏற்கனவே திமுகவுல தொடர்ந்து சர்ச்சை பேச்சுகள், பொன்முடி அவர்களினுடைய சர்ச்சையே இன்னும் குறையல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா சேலம் சுஜாதா அவர்கள் மேடையில தவெக தலைவர் vijay அவர்களையும் அவருடைய அம்மாவையும் சேர்த்து பயங்கரமா அசிங்கமா பேசியிருக்காங்க ஒரு பெண் பேச்சாளர். மீண்டும் மீண்டும் சர்ச்சை, இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க ரத்தத்தில் ஊறுனது, ரத்தத்திலே இருக்கு, அதை மாற்ற முடியாது. ஜீன் இது. ஏன்னு சொன்னால் கவிஞர் கண்ணதாசன் வந்து வனவாசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்தாவே தலைவரே எப்படி இருக்காருன்றது தெரியும். அதில் கண்ணதாசன் எழுதுறது மட்டும் இல்லை, நானும் அப்படி இருந்தேன்னு தான் எழுதியிருக்காரு. அவர் இவரை மட்டும், அதாவது கலைஞரை மட்டும் குறிவைத்த அந்த வனவாசம் புத்தகங்களை நானும் அப்படியெல்லாம் இருந்தேன் அவங்க கூட சேர்ந்து அப்படின்னு தான் எழுதியிருக்காரு. அதனால் இது நம்ம நமக்கு ஆச்சரியமாக இருக்காது. ஏன்னா பொன்முடி பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தார், அவருடைய மனைவியோ அவருடைய மகளோ அவருடைய பேத்தியெல்லாம் இருக்கு அவருக்கு சொல்கிறாங்க. அந்த பேத்தியை உட்காந்து வீடியோ பார்க்குற அளவுக்கு அந்த தாத்தா பேசுனது பேத்திங்க பார்க்க முடியுமா? அந்தளவு அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசியிருக்கார். ஏற்கனவே இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு அந்த ஆள் அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாப்புல. நம்ம சாதிக்குன்னு சொல்லிட்டு சைதை சாதிக்குன்னு அவரும் உடலை உடலை அவரும் வந்து இலைமறைவு காயாக அடிக்கிறது இரட்டை அர்த்தத்தில். இப்போ அந்த அடிப்படையில் இப்போ அந்த சேலம் சுஜாதாவா
ஆஹ் சுஜாதா
இவங்களும் அப்போ இதை வந்து அவங்க அதை வரவேற்குது திமுக. அதனால தான் வந்து மேடை போட்டு மைக்கை போட்டு பேசு அப்படின்ட்டு. அதை எங்கள் வீட்டில் நாங்கள் பாருங்க எவ்வளோ அசிங்கமாக பேசணுமோ அவ்வளோ அசிங்கம். அதான் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க.
அசிங்கமா பேசுறது இல்ல.
அதில் அண்ணன் வந்து கூட இப்போது சோசியல் மீடியாவுக்கு வந்து அதிகமாக பேட்டி கொடுக்குறதுனால கொஞ்சம் தவிர்த்துட்டாரு. ஆரம்பத்தில் அண்ணன் கூட வந்து உடல் உடலை சொல்லு, ஆமாம் அவன் பெரிய எதனா ஒரு விஷயம்னா அவன் பெரிய பருவமங்க, பதினாறு வயசு பருவமங்கையான்னு சொல்லி என்கிட்ட நக்கல் அடித்து பேசுவார். என்னடா இவ்வளோ வயசாகிடுச்சு இவர், பதினாறு வயசு பருவ பருவமங்கிறத தான் இவருக்கு உணர்வு வருமா, ஏ இப்படியெல்லாம் பேசுவாங்க அண்ணனும். அதனால் திமுகவில் வந்து ஜீனில் அவங்க அதில் பிஹெச்டியை தொட்டுட்டாங்க. அதனால் அவங்க திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது முட்டாள்தனம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதான் என்னுடைய கருத்தை நான் நினைக்கிறேன்.
ஐயா பேசாம வந்து இனிமேல் வந்து பொதுக்கூட்டம், திமுக பொதுக்கூட்டம் போடாம ஆபாச கூட்டம் போட்டுட்டு இந்த மாதிரி பெண்களை இறக்கிட்டீங்களே அந்த மாதிரி பேச விடலாம்ல.
ஏன் சும்மா நிப்பாட்டுமா? ஆபாசம் கூட மா எனக்கு எப்படி வருது வாயில? என்ன ஆபாசம் விட்டான்?
அந்த பெண்மணி பேசுற வீடியோவை காட்டணுமா உங்களுக்கு?
என்ன பெண்ணு ஆபாசம்? என்ன இப்போ ஆபாசத்தை கண்டுட்ட? என்ன ஆபாசத்தை கண்டுட்ட?
அப்ப வரவேற்கிறீங்களா?
ஆணும் பெண்ணும் உலகமே எல்லாம் அதில் தான் அடங்கி இருக்கு. என்னமோ ஆபாசம் ஆபாசங்கிற எல்லாம் நீ பிறந்தது எப்படி, நான் பிறந்தது எப்படி, அவர் பிறந்தது எல்லாம் ஆபாசத்தில் தான் பிறந்திருக்கோம். எல்லாம் ஆபாசம்தான், வாழ்க்கையே ஆபாசம்தான். இதில் வந்து தனித்தனியாக பிரித்து பார்க்காத. பிரித்து பார்க்கறதுனால தான் என்கிட்ட இந்த மாதிரி டிபேட் எடுத்துக்கிட்டு இருக்க. அந்த அம்மா பேசுகிறாங்க, உங்களுக்கு பிடிக்கல, அதை எத்தனையோ பேர் ரசிக்கிறாங்க, ரசிக்கட்டும்.
ஓ சரிங்கிறீங்க.
நான் சரின்னு சொல்லலை. விருப்பப்பட்டவங்க பார்க்கட்டும், விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் மற்ற வேலையை பார்க்க வேண்டியது.
சரி, அப்போ பொன்முடி அவங்க வந்து இல்லை இல்லை பொன்முடி வந்து சைவம் வைணவத்தை பற்றி டெஃபனேஷன்
சார் பொன்முடி பேசுனது நான் அது தப்பு சார். பொன்முடி பேசுனது தப்பு. நான் அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்வேன். பொன்முடி வந்து அது மாதிரி அதுவும் ஒரு பெண்களை எல்லாம் உட்காத்தி வச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
ஒரு கட்சியின் மூத்த தலைவரே அப்படி பேசுறாருன்னா கீழே உள்ளவங்க எப்படி இருப்பாங்க?
தவறு தவறு. அது அவர் பொன்முடி பேசுனது தவறு. எனக்கு என்ன ஒரு வைத்தறிச்சல்னா, இவ்வளோ பொன்முடி பேசுறாரு, அங்கே மகளிர்லாம் அவ்வளோ மகளிர் உட்காந்துருக்காங்க, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாம் சிரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
எப்படி சிரிச்சுட்டு உங்கள் கட்சிக்காரங்க உங்கள் கட்சிக்காரங்க எதிர்ப்பு தெரிவித்தா கட்சியில் இருக்க முடியாது.
சொல்ல சொல்ல அட திராவிட கழக கூட்டம் அது எங்க கட்சி மீட்டிங் இல்லை, என்ன பேசுறீரு? அவர் அன்னைக்கு போய் கலந்துக்கிட்டு பேசுனது வந்து திராவிட கழகத்தினுடைய கூட்டம். திராவிட கழக கூட்டத்தில் போய் பேசுறாரு.
இல்ல அதுல கொள்கை தலைவர் யாருன்றது தானே விஷயம்.
கொள்கையாவது கத்திரிக்கையாவது என்ன அரசியல்ல என்ன பெருசா கொள்கை வேண்டியது இருக்கு?
ஆஹ்
என்ன கொள்கை வேண்டி இருக்கு? நேத்து வரை வந்து நாங்க bjp கூட இருங்க ஐயா, bjp கூட நாங்க கூட்டணிக்கு போக மாட்டோம், நாங்க செத்தாலும் சாவோமே தவிர bjp பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம்னு சொன்னாரு ஐயா எடப்பாடி ஐயா.
இப்போ சமீபம் கூட சரி,
இன்னைக்கு அவங்களோட போய் கா காலை கழுவி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆகையினால இதெல்லாம் வந்து அரசியல்ல என்ன இருக்கு?
ஆமா, நாங்க ஆட்சி நாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோம் மதுக்கடையை ஒழிப்போம், கடையை மூடுவோம், மூடிட்டோம்.
இங்க நாங்க தான் ஐநூறு கடையை மூடிட்டோம், ஐநூறு கடையை மூடிட்டோம், கவலைப்படாதீங்க
ஐநூறு கடை மூடிட்டு எப்படி தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வந்து இரநூத்தி ஒரு கோடி ரூபாய் எக்ஸஸாக வருது வருமானம்?
சார். ஒரு கடையில ஏன் விற்க கூடாது? நீங்க அதாவது மது பிரியர்கள் இந்த தேசத்துல நிறைய இருக்காங்க, இந்தியா முழுமைக்கும் மது பிரியர் இருக்காங்க. எந்த தேசத்துல மது பிரியர் இல்லை? உலகம் பூரா மது பிரியர்கள் இருக்காங்க, உலகம் பூரா குடிக்கிறாங்க. எத்தனை லட்சம் லிட்டரு உற்பத்தி ஆகுது.
அப்போ எந்த மண்ணாங்கட்டிக்கு முதல்வர் சொல்றார் மது பக்கம் போகாதீங்க இளைஞர்களே, மது போதையின் மீதுக்கு போகாதீங்கன்னு.
போதை ஆஹ் போதை போதைகள்
போதை விற்கிறதே இவங்க தான். போதையின் பக்கம் மாணவர்களே இளைஞர்களே போகாதீங்கன்றது எதுக்கு சொல்றாரு?
ஏங்க இப்ப இங்க ஒன்றிய அரசு புடுக்குத, இப்ப சிகரெட்ல என்ன போட்டிருக்கு? சிகரெட்ல என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு? குடிக்காதீங்கன்னு போட்டிருக்கு.
ஆஹ் அப்புறம் அதை விற்க லைசன்ஸ் கொடுத்து விற்க வைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு தானே. அப்புறம் என்ன?
அதே மாதிரி தான் இல்லையா?
இங்க பாருங்க, எல்லாம் நாங்க சாராய கடையை திறக்கல சார், நாங்க சாராய கடையை நாங்க சாராய கடையை திறக்கல.
அதாவது நாங்கள் வந்து ஏட்டு நாங்கள் ஏட்டு சுரக்காய் நாங்கள் ஏட்டு சுரக்காய் ஒத்துக்குங்க.
சாராய கடையை திறந்தது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெய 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 ஜெயலலிதா.
சரி சரி, நீங்க இப்போ யாருடைய ஆட்சி கட்டுப்பாட்டில் இருக்கு?
ஆட்சியில இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாத்தையும் குடிக்க கத்து கொடுத்துட்டு திடீர்னு குடிக்க வரான்னா அவ்வளவு பேரும் கால் கை வீங்கி நரம்பு தளர்ச்சி வந்து செத்து போயிடுவானே. இதை யாரு பாக்குறது?
யார் சொல்றாங்க? அது நீங்க குறைக்கிறேன்னு எங்க குறைச்சிங்க?
நாங்க தான் குறைச்சிட்டு இருக்கோமே, கொஞ்சம் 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 கொஞ்சமா குறை.
வருஷத்து போன வருஷத்தோட இந்த வருஷம் இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் எக்ஸஸா லாபம்.
சார் இங்க பாருங்க,
எக்ஸா
இங்க பாருங்க
அப்போ குறைச்சா எப்படி இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் எக்ஸஸ் ஆயிருக்கும்?
சார், மது பிரியர்கள் உருவாகிட்டே இருக்காங்க சார், புதுசு புதுசா வர்றாங்க.
எப்படி அழகா பாருங்க. முதல்வர் சொல்றாரு போதைக்கு அடிமையாகாதீங்க. இவர் எப்படி மது பிரியர்கள், குடிக்காரன்னு சொல்றது கூட இவர் எப்படி தவிர்த்துட்டு மது பிரியர்கள்.
பிரியர்கள்
எப்படி மது பிரிய? சரி, மது பிரியர்கள் தானே, குடிக்கிறான் தானே, அவன் பைக் ஓட்டினா ஏன் அவனை பிடிக்கிறீங்க?
பிரியர் ஃபைன் ஏன் போடுறீங்க?
காரையும் பிடுங்குறீங்க?
அவன் மது பிரியர்கள் அவங்க வாங்கிட்டு போய் வீட்டுல குடிச்சிட்டு படுக்கணும், ரோட்ல குடிச்சிட்டு போகக்கூடாது.
வீட்டில் எல்லா எல்லார் வீட்லேயும் உங்கள் வீடு மாரி இருக்குமா?
ஆஹ்
ரோட்ல ரோட்ல குடிக்க கூடாது, ரோட்ல குடிக்கக்கூடாது.
அனுமதிப்பாங்களா? எல்லா எல்லாருடைய மனைவியும் உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க மாதிரி அனுமதிப்பாங்களா?
சரியான கேள்வி தானே இது.
ஆமா, பைக்ல போகாத, கார்ல போகாத, குடிச்சிட்டியா
ஆஹ்
ஆமாம், குடிச்சு நடந்தே போகணும் அவன் எந்த ஊரில் இருந்தாலும்.
நடந்து போ. எதுக்கு எதுக்கு நீ குடிக்கிற? அப்படி ஏன் குடிக்கிற? உன்னை யாரு குடிக்க சொன்னா? நாங்க தான் குடிக்க சார், நாங்க மது சார் இங்க பாருங்க,
இவர் தானே மது பிரியர்னு சொன்னாரு. மது பிரியர் அவங்களுக்கு வந்து அதை நாங்கள் ஊற்றி கொடுப்போம், குடிக்கட்டும், சந்தோஷமா இருக்கான்றீங்க.
என்னமோ நாங்க கூட்டி கொடுத்த மாதிரி பேசுறீங்க. நாங்க தான் ஊட்டி கொடுத்தோமா?
ஊற்றி குடிக்கிறீங்களா?
ஆமா, நாங்க தான் ஊத்தி கொடுத்தோம்.
அங்கே பார் வச்சு பா பார் எதுக்குமா?
வேலையை பாருங்க. ஆமா
சரி, குடிச்சிட்டு போக வேண்டியது. நீங்கள் பார் கடை திறந்து வச்சுருக்கீங்க. பார்னா குடிச்சிட்டு போகணும், குடிச்சிட்டு போனாங்க.
அங்கே அங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு எல்லாம் பண்ணா
ஏமா இங்க பாரு, இவர் இவர் சொல்றாரு பார்ல குடிச்சிட்டு எங்கே போவான்னா வெட்டி பெட்டி கடையிலையும் ரோட்லையும் உட்காந்துக்கிட்டு மதுவை குடிக்கிறதெல்லாம் முன்னாடி நம்ம பார்க்கல.
அங்கே பார்ல குடிச்சு அவன் எதுல போவான்? எதுல போவான்?
இந்த பார் திறக்காத போது பார் திறந்ததுனால ஏதோ தலைமறைவு காய்மறைவாக உள்ளே உட்காந்து குடிக்கிறான். இல்லைன்னா ரோட்டு காட்டில் உட்காந்து குடிப்பான், ரோட்டில் பாட்டில் போட்டு போவான். எத்தனை பேர் பா முன்னாடிலாம் பா பாட்டிலில் கார் ஏறி பஞ்சர் ஆகி அதாகி இதாகி எவ்வளோ இஷ்யூ ஆச்சு. ஏம்மா இந்த அம்மா திறந்துச்சம்மா, அந்த அம்மா பண்ண மிகப்பெரிய துரோகம் இந்த அரசு உடைமை ஆக்குனது. அரசு உடைமை ஆக்காமல் இருந்தால் நமக்கு இந்த தொழிலாளி பிரச்சனை இல்லை, நம்ம உடனே மூடிடலாம்.
அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வாங்க, அதை வச்சு தீர்மானங்க.
அது தொழிலாளிகளுக்கு நாங்கள் எங்கம்மா வேலை வாய்ப்பு அறுபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு உடனே கொடுக்கணும். அரசு பணம் இந்த அதுலேருந்து வர்ற காசுலாம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து எல்லாமே போக அரசுக்கு வருமானம் வருது. இப்போ அதை மூடிட்டோம்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க எங்களால் இயலாது.
தி திமுக திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க வெளிநாட்டுலேருந்து?
வெளிநாட்டுல இருந்து கத்திரிக்காய் கடன் வாங்கியிருக்கேன் எல்லாம். ஏன் modi வாங்கியிருக்காரு நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி கடன் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல.
நான் நான் இவங்கள சொன்னால் இவங்க உடனே modi modi வந்து நல்லவன் சொல்லி வாதாடுறேங்க நான்.
ஏங்க நாங்கள் என்ன கடனை
ஏன் அவங்க அயோக்கியத்தனம் பண்ணால் அதை நாங்களும் பண்ணுவோம். அவங்க வந்து நூறு சதவீதம் பண்ணாங்க, நாங்கள் அறுபது சதவீதம் பண்ணோம்.
சார் இங்கே பாருங்க, நாங்கள் கடன் வாங்கி நாங்கள் ஒன்றும் மிட்டாய் வாங்கியோ அல்லது நிலக்கடலை வாங்கியோ வறுத்து சாப்பிடலை, புரிஞ்சுக்கோங்க. கடனை வாங்கி நாட்டினுடைய இம்ப்ளிமெண்டேஷன், நாட்டினுடைய வளர்ச்சிக்காக செலவு பண்ணியிருக்கோம்.
அல்வா சாப்பிட்டீங்களா? இல்லை கடன் வாங்கி அல்வா சாப்பிட்டீங்களா?
அல்வா சாப்பிடல, வளர்ச்சி பணிகளை செஞ்சுருக்கோம்.
இருட்டு கடை இருட்டு கடை அல்வா
என்ன வளர்ச்சி?
இருட்டுக்கடை அல்வா என்னங்க, மிஞ்சி போனால் ஒரு மனுஷனால ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அல்வா திங்க முடியுமா? அதுவே கஷ்டம்.
கடைசியாக கொடுமை.
சும்மா என்னமோ அல்வா அல்வான்னு இருக்கீங்க.
அந்த இருட்டு கடை அல்வா சாப்பிட போனார்ல முதல்வர், சாப்பிட்டு இப்போ பிரச்சனை. இப்போ அந்த கடைக்காரன் என்ன பண்ணுறான், அவன் பொண்ணை கல்யாணம் பண்ண மரும் பிள்ளை வந்து எனக்கு கடை எழுதி கொடுக்குன்னா அந்த பொம்பளை பாவம் ஒப்பாரி வைக்குது. போய் தின்ன இடத்துல கூட பிரச்சனை. முதல்வர்
நாங்கள் ஏங்க நாங்களும் அப்படி எழுதி கேட்டோம், அட
ஏன்
தின்னா
பாவியலா இப்படியெல்லாம் பேசாதீங்க.
பிராண்டிங்க்கு கூப்பிட்டாங்களா முதல்வரை?
ஆ
பிராண்டிங்க்கு கூப்பிட்டாங்களான்னு கேக்குறாரு.
பிராண்டிங் கூப்பிட்டாங்க. ஏமா இருட்டுக்கடை இருட்டுக்கடை அல்வான்னு ஃபேமஸாக சொல்கிறாங்களே, அது என்னன்னு அங்கனக்குள்ளே காரில் போயில இறங்கி அதை கொஞ்சம் கொடுன்னு சொல்லி ஆ அதுக்காக
கால் பட்ட இடம் என்ன ஆச்சு பாருங்க. கடைசியாக மருமகனுக்கும் மகளுக்கும் மாமியாருக்கும் மா மா மாமனாருக்கும் பிரச்சனை. இன்னைக்கு டிவியில் Headline News பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஏங்க அவன் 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 வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதுக்கு கா நாங்கள் அரசு தான் காரணமா?
இல்லை போய் கால் வச்ச ஆள் யாரு?
கால் வச்ச ஆள் யார்? நாங்கள் ஒன்றும் அந்த கடையை எழுதி வாங்கலை. சும்மா இந்த அனாவசியமாக தவறான தகவல்களை நீங்கள் பரப்புரை பண்ணாதீங்க.
நான் கூட இருட்டுக்கடை அல்வா கடையை மருமகன் கேட்கிறேன்னு தலைப்பு செய்தி போட்டான்ல, நானும் நினைச்சேன் என்னடா மருமகன் அங்கே இருட்டுக்கடை அல்வா கடை கையை வைக்க போயிட்டாரே அப்படின்னு.
அட பாவியலா, நீங்கெல்லாம் விளங்கவே மாட்டீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா.
இல்லை தலைப்பு இல்லை எல்லா ஊடகங்களையும்
ஏயா ஏ
மொட்டையா மருமகன் போடணும்.
த தலைப்பு செய்து மருமகன் வந்து இருட்டுக்கடை அல்வா கடையை எழுதி கேட்கிறார்.
ஆ அப்பதானே நீ பத்திரிக்கையில ஆ சபரிசனா அப்படின்னு நானு கொட்டாய் விட்டுட்டு படிப்பீங்க.
இல்லை மருமகன் சொன்னா இன்னைக்கு அரசியல் ரீதியா பேசுற பேச்சு என்ன, மருமகன்னா சபரீசனை தான் குறிப்பது.
ம்
என்னடா மனுஷன் இந்த கல்வா கடையும் இல்லையா அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
அன்னைக்கு வளர்ப்பு மகன்னு போட்ட உடனே அன்னைக்கு அப்படித்தான் வியாபாரம் ஆச்சு.
அப்புறம் ஃபுல்லா
வளர்ப்பு மகன், உடன் பிறந்த சகோதரி, உடன் பிறந்த சகோதரி.
ஆமா அண்ணே இல்லை அதையே நம்ம விமர்சனம் பண்ண தானே செஞ்சோம் நாங்க. அன்னைக்கு வந்து சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லலைல்ல.
நீங்க பண்ணுவீங்க தா அத்தா, நீங்க இல்லை அத்தா, நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்க, எப்படி வேணாலும் பண்ணுவீங்க, எதை வேணாலும் செஞ்சுவீங்க.
ஆ
உங்களை
ஆக மொத்தம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எங்கள் கட்சி நாங்கள் எங்கள் ஆபாசமாக பேசிக்கிறோம், எது பேசுங்க, நீங்க கேட்கறீங்க.
ஆபாசமா பேசுறது தவறு. அதை ஒன்றும் நாங்கள் வந்து ஊக்குவிக்க வரல,
இல்லங்க ஐயா, இப்ப வந்து அப்பா
ஆ
புரிஞ்சுக்கோங்க.
முதல்வர் இருங்களேன்.
ஆபாசமா பேசுறது மிக மிக தவறு.
சரி, சேகர் பாபு பேசுனது ஒரு ரவுடி கிட்ட.
சவுரி அவர் இங்க பாருங்க, யாருன்னு த நீ யாருன்னே கேட்குறாரு.
ஆ
தெரியும்னாக்க ஏன்டா அப்படி இப்படின்னு தெரிஞ்ச மாதிரி பேசியிருக்கலாம்ல.
அண்ணா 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 இந்த முழு பூசணியை சோத்த கொண்டாடுவாங்க.
என்ன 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 தெரிஞ்ச மாதிரியா பேசினாரு?
அவரு தெரியாத நபராக இருந்தால் நேரில் வான்னு சொல்லியிருக்க மாட்டார்.
ஆ
ஃபோனில் வாங்க, இல்லை ஃபோனில் தான் பேசுனா ஃபோனில் தான் பேசுவியா நீ, வேடா போன அப்படின்ட்டார். அப்போ தெரியாமல் எப்படி சொல்கிறான், நான் திமுகவில் தான் இருக்கேனே அப்படின்னா இருந்துட்டு போ.
கண்டிப்பா.
யாராவது ஒரு கட்சிக்காரன் வந்து திமுக இருந்தால், ஏன் நீங்கள் வந்து ஒரு ஹையர் போஸ்ட்டில் இருக்கீங்க, நானும் அண்ணன் நானும் திமுக இருக்கேன், அப்படியா தான் அப்படியாப்பா தம்பின்னு தானே கேட்கணும்.
ஏங்க என்ன
ஆமா,
தெரியலன்னு சொன்னால் அப்படியே தம்பி என்ன கேட்கணும், இருந்துட்டு போ. நான் இன்னாருக்கணும் இருக்கேன், அது இருந்துட்டு போ. ஃபோனை வை, ஃபோனில் போ, நேரில் வா, ஃபோனை வை,
நேர்ல வா நேர்ல வா நீங்க சொன்ன மாதிரி. ஆ
ஏமா போன்ல என்ன வேணாலும் பேசலாமா?
வைக்கல என்ன ஏய் ஒருத்தன் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, ஒரு அமைச்சர், நான் என்ன சொல்கிறேன், நான் பேசலாங்க, நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கீங்க, பேசலாமா?
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல என்ன நடக்குதோ
நான் என்ன சொல்கிறேன், சேகர் கேளு கேளுங்க, சேகர் பாபு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு சில பல விஷயங்களுக்கு எனக்கு பிடிக்கும் வந்தாங்க.
அமைச்சர்னா எல்லாம் அடங்கி போகணுமா?
ஏன் சொன்னவரை, அவர் திமுக என்று அமைச்சராக இருக்கார், எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட பிரச்சனை போது மக்களோட மக்களாக வந்து நிற்கக்கூடிய நபர், இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு கூட சரி அமைச்சர் இருந்துட்டு அந்த பந்தாலெல்லாம் சீன் போட்டு ஏரியாவில் சுத்த மாட்டாப்புல, எங்கள் ஏரியா தான் வந்து புளியந்தோப்பு சுத்த மாட்டாப்புல, இறங்கி அதை உடனே காலத்தில் அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இன்னைக்கு ஒருத்தன் ஃபோனில் பேசுகிறான், அவர்கிட்ட நீங்கள் பேச கேளு, நீ ஏன் எடுத்தீங்க?
முதல் அவர் போன்ல பேசிருக்கவே கூடாது, போன்ல பேசிருக்க கூடாது, போனை எடுத்திருக்க கூடாது.
அன்னோன் நம்பராக இருந்தா இப்போ நம்ம எடுத்துட்டு போடுவோம், யார சேகர் பாபு நம்பர் கொடுங்க போடுவோம், அவர் எடுப்பாரா? அன்னோன் நம்பராக இருந்தா தெரிஞ்ச நம்பர் தானே எடுக்கிறாரு.
எடுக்க மாட்டார்.
இதுதான் பாயிண்ட்டு. நம்பர் இருந்தால் கொடுங்க போடுவோம், எடுக்கிறான்னு பார்க்கலாம், எடுக்கிறான்னு பார்க்கலாம்.
ஐயா முறைக்கிறாரு வேகமா.
நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் சொல்றாரு, அண்ணன் யார் தெரியாதான், அதனால யாருனே தெரியாதான் அப்படி பேசிட்டாராம்.
ஏங்க இருபத்தி நாலு மணி நேரம் அவர் போனை பையன் ஃப்ரீயா வச்சுட்டு உட்காந்துருப்பாரு.
தெரியாத நம்பர் போனே எடுக்க மாட்டார். நான் இப்போ சொல்றேன், என் நம்பர் அவர்கிட்ட இல்லை, அவர் நம்பர் இருந்தால் கொடுங்க நம்ம போடுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் அண்ணன் நம்பரை எடுக்கிறாரா அப்படின்ட்டு தெளிவு பெறும். அதில் க்ளீனாக வந்து எந்த அளவுக்கு மிரட்டணும் இது பாரு, நான் வந்தேன், அவ நீ போன அவ்வளோதான், உன்னை உன்னை பார், நான் இப்போ என்ன பண்ணுறேன். அவனும் கவுண்டர் கொடுக்குறான், அவனும் இந்திரஜித்தன் தான், ஏன்னா இவர் கூட இருந்தவன் தானே, எப்படி இருப்பான்? அப்போது சவுக்கு சங்கர் வீட்டில் மா இது கழிவு நீரையும் மலத்தையும் வீசுறதுக்கு ஒரு அமைச்சர் அரச பயங்கரவாதம் இது திமுக எதிராக பேசணும், நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா?
ஏய்யா எல்லாம் நீங்கள் செட்டப் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே
எது செட்டப் பண்ணது?
யார் செட்டப் பண்ணிட்டு?
ஏற்கனவே அன்னைக்கு என்ன செல்வ பெருந்தோ செல்வ இருமையா செல்வ பெருந்தவங்க மேலே அன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சிங்க, இப்போ சேகர் பாபு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்லை அந்த ஆடியோ கூட நம்ம செட்டப் பண்ணதா? இல்லை இல்லை நம்ம ஏங்க நான் என்ன சொல்றேன்,
உங்களுக்கு என்னதான் வேணும்? எங்க அரசு வரும்போதெல்லாம் இப்படியே எங்களை குற்றம் சொல்லியே பழக்கப்பட்டுட்டீங்க. எங்க குற்றம் சுமத்துறது தான் உங்களுக்கு வேலையா?
இல்ல ஆதாரங்கள் வெளியாகுது, ஆடியோக்கள் வெளியாகுது, அதை
ஆடியோல என்ன ஆடியோ இருக்கு?
ஏங்க நான் ஏங்க
எப்படி நீங்க இல்லைன்னு
ஆடியோ ஆடியோ
செல்வ பெருந்தகைன்றது நம்ம சொன்னோம், இல்லைன்னு சொல்ல இப்போ மறுக்கல. அதே நேரத்துல ஊடால இந்த சப்ஜெக்டும் வருது இல்லையா, பொது வெளியில வந்துச்சு இல்லையா, அப்ப இதை பத்தியும் பேசிதான் ஆகணும். இப்ப செல்வ பெருந்தகை பத்தி சொன்னது போய் இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியுமா? ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு.
ஆமா, பெரிய சேர்ந்து பெரிய அந்த ஒரு பெரிய பட்டாலியன், அந்த பட்டாலியன் அந்த படையை அடக்கிறதுக்கு ரெண்டு பட்டாலியன் போய் அதை அடக்குச்சு.
ஆஹ் அப்ப இதை கேவலமான வேலையை செஞ்சது எப்படி?
ஏங்க லூ ஒரு சும்மா நீங்க வர.
இந்த கேவலமான கழிவு நீரை அரசுக்கு எதிராக, அரசு அதிகாரிகளுக்கு எதிராக பேசுன கழிவு நீர் ஊற்றிங்களா?
ஆமா, நீங்க உங்க நண்பருக்காக ரொம்ப உருகாதீங்க.
கழிவு நீரை ஊற்றுவீங்களா? அப்ப நீங்க உங்க முதல்வர் எதிர்கட்சியா இருக்கும்போது அரசுக்கு எதிராக எவ்வளவு பேசியிருக்காரு? அவங்களெல்லாம் வந்து கழிவு நீர் ஊற்றியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இல்லை இது போல மரத்தை எடுத்து போய் கொட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்னங்க நியாயம் இது?
திமுகக்கு எதிராக வாயை திறக்க கூடாது.
ஏங்க கழிவு நீர் தான் ஊத்துனாங்கிறாங்க, நீங்க என்னவோ மலத்தை கொட்டினாங்கிறீங்க.
சும்மாண்ணே நீங்க நீங்க இந்த சும்மா இந்த டேபிள் தட்டி மிரட்டுற வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க.
இந்த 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 இதெல்லாம் இங்க இந்த பம்மாத்து வேலையெல்லாம் இங்க பாடு பண்ணாதீங்க.
என்ன நீங்க ஆளு கேளுங்க, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கலாம், நான் எதுக்கும் பயப்படுற ஆள் இல்லை.
ஏ நாங்க என்னங்க ஆளுங்கட்சியில இருந்து யாரங்க வெட்டி விட்டேன் குத்தி விட்டேன், இல்ல எவன் வீட்டுல கொள்ளையடிச்சேன் என்ன பண்ணிட்டோம்?
நான் எல்லாத்தையும் கதை கட்டி நான். அதான் ஆ நான் நியாயத்தை பேசுறேன்.
நாங்க ஆளுங்கட்சி, நாங்க நாங்க ரொம்ப அமைதியான அமைதியான ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க சும்மா அடிக்கிறது இந்த டேபிள் அடிக்கிறது, இந்த சீ அதான் ஏ நீங்க இந்த டேபிள் அடிக்கிறது, சீன் போடுற வேலையை தயவு செய்து விடுங்க.
ஆஹ் நாங்களா சீன் போடுறோம், நீங்க தான் சீன் போடுறீங்க.
ஆ நீங்க ஏற்கனவே இந்த மீசை வச்சு இப்படி மீசை நீங்க வச்ச எனக்கு கூட தான் வளர்த்தா அவ்வளோ பெருசு வரும், இவ்வளோ பெருசாக வரும்.
மெல்ல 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 பேசி வைங்க வைங்க. உங்களை யாரு வேணாம்னா வைங்க.
ஆனால் நாங்கள் வைக்க முடியாது. ஆ
உங்க உங்களுக்கு அங்க உங்க மதம் தடுக்குது இல்ல?
அதான் இல்லை, அது என்னுடைய வழிமுறை தடுக்கிறது.
ஆஹ் உங்க வழிமுறை நீங்க வச்சுக்கோங்க, என் வழிமுறை நான் மீசம் வைக்கிறது.
ஆ அடிக்கடி இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி அப்படி தட்டினா அப்படி தட்டினா மிரண்டுருவாங்களா?
ஆமா, அப்படி முறுக்கி விடுங்க. அப்ப ஆமா ஆமாங்க, மிரள நீங்க எங்க பாருங்க, உங்களை மிரட்டணுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாதுங்க.
ஒரு நெறியாளர் பெண்ணா இருக்காங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்ப அவங்கள மிரட்டுறீங்களா?
உண்மையை பேசுங்க. அந்த அம்மாவும் உண்மையை கேட்கட்டா உண்மைதான்.
இல்ல உண்மை. அப்புறம் நானும் ஜோடிச்ச கதையை அவங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆ நடந்தது தானே பேசிட்டு இருக்காங்க.
ஆஹ் நடந்தது செய்திகள்ல வந்தது இதுதானே பேசுறேன்.
என்னத்த என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு?
பொன்முடி பேசலையா? நான் கேட்குறேன், பொன்முடி பேசலையா?
பொன்முடி பேசுனது தப்புன்னு சொல்றேனா இல்லையா?
சரி, அப்ப மஞ்சுளா பேசுனது
ஆ மந்திரி பதவி நீக்குங்க.
அந்த எது யாரு
ஆ மந்திரி பதவி நீக்குங்க அவரை.
மந்திரி பதவியில இருந்து எதுக்கு நீங்க சொல்லி நாங்க எதுக்குங்க நீக்கணும்?
அப்ப இல்ல இல்ல நான் என்ன
ஐயா ஒரு மக்கள் பிரதிநிதி மக்கள்
அது எங்க முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய
சொல்றேன், இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்,
பேசுறாங்க.
அதிகாரம்.
எப்பவுமே ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர் நீக்கணும்னு சொன்னா பொதுச் செயலாளர் தான் நீக்குவார், தலைவரே நீக்கியிருக்காரு.
ஆமா,
அப்ப அவர் பேசுனது உங்க கட்சிக்கே பிடிக்கலன்னா தமிழக மக்களுக்கு தலை கேட்கறதுக்கு நீங்க அமைச்சர் பதவி நீட்டுங்க, அமைச்சர் பதவி நீட்டுங்க. நீங்க வேணா கட்சிக்கு பொறுப்பா வச்சுங்க, ஏன் மாநில தலைவராக கூட போட்டுங்க திமுக கவலை இல்லை. ஏன்னா உங்களுக்கு அது சர்வசாதாரணம். அமைச்சர் அவர் எம்எல்ஏ விடுங்க, நீக்குங்க.
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, ரொம்ப ஓவர், அதிகமா. அதாவது ஆஹ் இந்த ஆமா ஆமாங்க, என்ன அவன் தட்டு தான் செய்யணும், வேற என்ன பயந்துட்டு பேச சொல்றியா?
மறுபடியும் சொல்றேன், இந்த விரலை காட்டுறது, இந்த மீசையை முறுக்குறது, தம்மா இப்படி தட்டுறது, இது இது வேணாம் வேணாம், வயசாயிடுச்சு,
வயசான என்ன? இங்க
ஆனா கேள்விக்கு மட்டும்
டென்ஷன் ஆகாதீங்க.
பாருங்க, சும்மா இருங்க.
பதில் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
என்னம்மா கேள்வி?
தட்டுறீங்க, மீசையை முறுக்குறீங்க, பதில காணுங்க.
என்ன பதிலு கேளு, என்ன கேள்வி?
சரி, உண்மையிலேயே உங்களுக்கு சமூகத்தின் மீது அக்கறை இருந்தா எப்போ இந்த பொன்முடி அவர்களினுடைய விஷயம் வந்துச்சோ இதுக்கப்புறம் திமுக ஒருவர் கூட ஆபாசமாக இந்த மேடைகள்ல பேசக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை வெளியிட வேண்டியதானே, உத்தரவு போட வேண்டியதானே, ஆஹ் நடவடிக்கை எடுப்போம் ஆஹ் சொல்ல வேண்டியதானே.
அது முதல்வர் சார்பா ஒன்று வரட்டுமே. ஆபாசமா யார் அப்படி பேசினாலும் அவர் மேல கட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே.
ஏமா, கட்சியினுடைய ஒரு துணை செயலாளர் பொறுப்புல இருந்தே நீக்கி இருக்கு. அப்ப அதுவே தானே.
ஐயா உங்க கட்சி பதவி இருக்கட்டும் வேண்டாம், அது எங்களுக்கு தேவையில்லை ஐயா.
ஆ,
மக்கள் பிரதிநிதியா இருந்துகிட்டு பேசுறாரு, மக்கள் பிரதிநிதியா இருக்க தகுதி இல்லைன்றதுதான் நாங்க பேசுறோம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க இப்ப இவ்வளவு துடிக்கிறீங்க வெளியில ஊடகத்துல வந்த பின்னாடி.
ஆஹ்
ஊடகத்துல வர்றதுக்கு முன்னாடி அங்க ஆயிரக்கணக்கான பெண்கள் உட்கார்ந்து இருந்தாங்க, எல்லாமே சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர எந்த பெண்கள்னா என்ன, என்ன கத்திரிக்காய்னா என்ன, எல்லாம் பெண்கள்னா எல்லாம் ஒரே பெண்கள் தான்.
எந்த பெண்கள், எந்த கட்சியை சேர்ந்த பெண்கள்
அங்க இருந்த பெண்கள்லாம் யார் எதிர்ப்பு தெரிவிச்சா? சும்மா அங்க எல்லாம் சிரிக்கிறது, நீங்கள் அதை கேட்டு சிரிக்கிறது. இப்ப இங்க வந்து டிபேட்ல உட்காந்துட்டு எங்க கூட சண்டை போடுறது. நீங்க சண்டை போடுறதுக்கே கங்கணம் கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க.
இல்ல என்ன சொல்ல வரேன்னா, பெண்களே பொன்முடி பேச்சு ஏத்துக்கிறாங்க, நீங்க எதுக்கு ரசிக்கிறாங்க.
ரசிக்கிறாங்களாம்.
அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய எண்ணங்கள் இருக்கு பாருங்களேன், எந்த அளவுக்கு இவங்களுடைய எண்ணங்கள்.
இல்ல அன்னைக்கு எதிர்த்து அங்க ஏதாவது ஒரு பெண்ணு எந்திரிச்சு என்னையா பேசுறீங்க நிப்பாட்டுங்கயான்னு சொல்லி இருந்தாங்கன்னா அப்ப அவங்களுக்கு உரைச்சிருக்கும் இல்லையா? ஏன் அவ்வளவு பெண்கள்ல ஒரு பெண்கள் எது
ஏ யாரு உட்காருன்னுவாரு, அது மாதிரி சொன்னவர் தானே. நீ எல்லாம் எதுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறல்ல, வந்துச்சு இல்ல, ஓசி பஸ்ல வந்தவர் தானே நீ, உட்காருன்னு சொன்னாரா இல்லையா?
ஓசி பஸ்.
ஏற்கனவே மிரட்டி பழக்கம். ஏற்கனவே மஸ்தான் அமைச்சர், சக அமைச்சர், இத்தனைக்கு சீனியர் மோஸ்ட் இவர் அவர் ஒரே காலம். ஒரு இந்த ரம்ஜான் நிகழ்ச்சியில வந்து அவர் மயக்கப்பட, ஏ மயக்கக்கூடியா நீ தான் ஏன் வந்த, நீ போயா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? பொது வெளியில சோசியல் மீடியாலாம் வந்ததா இல்லையா?
ஆமா,
அப்போ ஆரம்பமே கிள்ளி வச்சிருந்தா இன்னைக்கு அப்படிப்பட்ட பேச்சு அவர் பேசிக்க மாட்டார். நான் என்ன சொல்றேன், வேற யாரும் வேணாங்க, அவருடைய குடும்பத்தார்கிட்ட அவர் பேசின பேச்சை போட்டு காமிக்கணும், அவர் பேத்திக்கிட்ட, அவர் மகன்கிட்ட.
சார்? இப்ப நாங்க தான் தப்புன்னு தானே சார் சொல்றோம்.
என்ன தப்பு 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 நீங்க ஏன் அமைச்சர் பதவி நீடிக்க வைக்கிறீங்க?
தப்புன்னு சொன்னதுனாலதான் இப்ப பண்ணிருக்கு. அடாடா அமைச்சர் உங்களுக்கு எப்படியாவது அமைச்சர்ல இருந்து அவரை எடுக்கணும், அதை பார்த்து உங்களுக்கு இது பண்ண எல்லாம் இங்க பாரு,
உங்களுக்கு இல்லையா, மக்களுக்கு, எல்லாருடைய பங்களிப்புல தான் இருக்கு.
அல்ல இல்ல இப்ப அமைச்சர் பதவியை நாங்க நீக்க சொல்றோம், எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்க சொல்றேன் நான்.
அதெல்லாம் வேண்டியதில்லை.
உங்க கட்சியில இருக்கிறவங்க ஒரு நாதாரிக்கு தான் கொடுக்க போறீங்க நீங்க.
அதெல்லாம் இங்க பாரு, இதெல்லாம் எனக்கு காமாட்சி நாயக்கி இருக்குல்ல அந்த அதிகாரம், அந்த அதிகாரம் எல்லாம் மாண்புமிகு தமிழக
நீங்க கோரிக்கை
முதல்வருக்கு
முதலமைச்சருக்கு தான் இருக்கு.
வைங்க,
இருக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணா, அப்ப நீங்க என்ன பண்ண பாருங்க பாருங்க அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பதில் சொல்லக்கூடாது, பதில் சொல்லக்கூடாது.
அவர் அவர் பாப்பாரு, அவர் பார்த்துப்பாரு. ஏ அப்ப பதில் சொல்லாம வாய் பொத்திட்டு உக்காந்துட்டு இருப்பாங்களா?
ஆஹ் உட்காந்துட்டு தான் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, நீங்க கூவுவீங்க, இல்ல
பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல அந்த வார்த்தை பாத்தீங்களா, உட்காந்துட்டு உட்கா எப்படி இதுதான் இவங்களுடைய இவங்க ரத்தத்துல ஜீன்மா இவங்களுக்கு இந்த டபுள் மீனிங்கு இவங்களுக்குள்ள பேசினாங்களா?
நீங்க கூவுவீங்க. இப்ப நான் பேசுறது டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்கேன். ஏ இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க தா.
உட்கார்ந்து இருக்குங்க அப்படின்றத விட அதுக்கு நீங்க சொன்ன அந்த நீங்க அந்த கேமரா ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதை பார்க்கணுங்க.
ஆ ஆமா, என்னது இங்க பாருங்க, எனக்கு என் வாயிலிருந்து தடித்த வார்த்தைகள் வருமே தவிர அசிங்கமான வார்த்தைகள் வராது. அளவுக்கு அதிகமான வார்த்தை
இப்போ இதுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கு, அதுக்கு நீங்க சொன்ன அது அதுக்கு நீங்க இழுத்து சொன்ன விஷயத்துக்கு அர்த்தம் என்ன?
என்ன அர்த்தம்?
நீங்க என்ன எப்படி பேசுறீங்க?
நீங்க பேசுவீங்க, நாங்க அதை கேட்டுட்டு உக்காந்துருப்போமான்னு கேட்டேன். அது என்ன தப்பு? என்னங்க தப்பு? அது என்ன தப்பான வார்த்தையா? அது தமிழ் வார்த்தை தானே, இல்ல அடர் சொன்னி வார்த்தையா?
இல்ல அதான்
சொல்லுங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னு சொன்னா ஏன் ஏன்
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சொன்ன வார்த்தை அடல்ட்ஸ் ஒன்லியா இல்ல தமிழ் சாதாரண தமிழ் வார்த்தையா?
இல்ல ஃபர்ஸ்டே என்ன சொன்னாரு? அசிங்க அசிங்கம் எல்லாம் அசிங்கம் தான். அது என்ன குடும்பம் குடும்பம் எல்லாமே அதுதான். அப்ப எப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய மண்டையில பாருங்க வன்மம் புகுந்து இருக்கு பாருங்க. வெளிப்படை தான் பெண் உரிமை, அந்த உரிமை, இந்த உரிமை, மயிர் உரிமை, மண்ணாங்கட்டி உரிமை. ஆனா ரத்தம் ஃபுல்லா அப்படியே ஆர்எஸ்எஸ்க்கு அடுத்த மாதிரி திமுக காரனுக்கு தான் அப்படி ஊறி.
ஐயா நீங்க எதை வேணாலும் உருட்டுங்க, எதை வேணாலும் பேசுங்க.
அவனும் பாருங்க கொள்கையும் சொல்லிக்கிட்டு தான் அடுத்த பெண்கிட்ட எல்லாம் போவானுங்க, அடுத்த பொண்டாட்டியை வச்சுட்டு போவானுங்க.
கருமம் முடிச்சாலும் இதை.
இவங்களும் பாருங்க கொள்கை கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டா திருமணம் கடந்த உறவு. எப்படி கள்ள உறவை இவங்க வச்ச பேர் பாருங்க, திருமணம் கடந்த உறவு. ஏண்டா திருமணம் கடந்த உறவு, உங்க பொண்டாட்டியை திருமணம் கடந்த உறவு விடுறீங்களா விடுறது இல்லை, உங்க பொண்ணை விடுறீங்களா விடுறது இல்லை. ஆனா அடுத்த பொண்ணை மட்டும் திருமணம் கடந்த உறவு.
ஏங்க அந்த காலத்துல எல்லாம் ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி, கீழே தெருவு மேலே தெருவு வப்பாட்டி எல்லாம் வச்ச ஆளுகள்லாம் இல்லையா? எத்தனை வப்பாட்டி வச்சுட்டு இருந்தானுங்க, எத்தனை பேர் இருந்தானுங்க. என்னமோ பெருசா பேச வந்துட்டீங்க.
அப்ப சரின்னு ஆதரிக்கிறீங்களா?
எத்தனை சரின்னு ஆதரிக்கல, அது காலம் மாறி போச்சு. இது இருபத்தோராவது நூற்றாண்டு.
அப்ப seeman உக்கு எந்த மயிருக்கு நீங்க வந்து அந்த விஜயலட்சுமி விஷயத்தை பெருசா மீடியால ஏதோ உலகத்துல செய்ய அண்டால அதான் சொல்லிட்டு போடா அப்படின்ட்டு சொன்னாரா இல்லையா?
எது
seeman விஷயத்துக்கு ஏன் பெருசாக்க நீங்க சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்களே அந்த காலத்துல ஒப்பாட்டி கப்பாட்டி ஏதோ சரி அப்படியே விட்டு போக வேண்டியது.
யார் பெருசாக்குனா? ஆமா,
விஜயலட்சுமி விஷயத்தை வந்து கொண்டு வந்து பெருசாக்கி அவர் கூட அவரை விசாரணைக்கு சம்மன் அனுப்பி அவர் வீட்டுக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சு இப்படியெல்லாம் நீங்க பண்ணவங்க தான்
அது எல்லாம் உடனடியா உடனடியா ஆஹ் வழக்கு விசாரணை. ஆஹ்
உடனடி உடனேங்கிறது தவறு.
நீங்க.
அதை கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி பல்லாண்டு காலம் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பதிவு செய்யப்பட்ட வழக்கு.
ஆஹ்
அந்த வழக்கை தான் இப்ப அந்த அம்மா திரும்பவும் பண்ணிருக்கு.
ஆனா முதல்வர் இப்ப சமீபத்தில் கூட சார் இனி வந்து பெண்ணுக்கு பின்னாடி போனாதான் எத்தனை வருஷம், பத்து வருஷம், பத்து அஞ்சுல இருந்து பத்து வருஷம் தண்டனைன்னாரு.
அஞ்சு வருஷம்.
ஆனா இவங்க சொல்றது பாருங்க, அந்த காலத்திலே அப்படி பப்பாட்டி கப்பாட்டி எல்லாமே நடந்திருக்கு. இப்ப என்ன புதுசு நீ வந்து பேசுற? இது இவங்களுக்கு மண்டை ஃபுல்லா அந்த காமம் இந்த வண்ணம் பூந்து இருக்குது திமுக காரங்களுக்கு. அவன் பேச்சே பாருங்க, நையாண்டி நக்கல் அது இது டபுள் மீனிங். அப்ப கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகம் வந்து நூறு விழுக்காடு உண்மை.
இல்ல இப்ப கனிமொழி அக்கா வாயை திறக்காம காணாம போயிட்டாங்களே சார், இது திடீர்னு.
எப்படிமா வாயை திறப்பாங்க? கனிமொழியை விடுங்க, இப்ப சமீபத்தில் சவுக்கு சங்கருக்கு எதிராக பெண் உரிமைகள்லாம் எத்தனை பேர் பொங்குனாங்க, அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க தேடுங்க போய்.
ஆமா
seeman உக்காக எத்தனை பெண் உரிமைகள் அமைப்புகள்லாம் இதுவாக இருந்துச்சு, ஆ ஆபாசம் பேசினா எங்க போனாங்க?
கண்டிப்பா.
congress மகளிர் அணி, அந்த மகிழா congress உடைய அந்த அசினான்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் போலீஸ் போலீஸை தவறா பேசிட்டார் ஆ இவன்னு சொல்லிட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே.
ஆமா.
இப்ப பொன்முடி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது என்ன congress, மகிழா congress என்ன மாகிலாவா மகிழாவா என்ன congress அது அப்படின்னு?
மகிழா congress, மகிழான்னா பெண்கள்னு அர்த்தம்.
ஆ ஆ
அப்புறம் என்ன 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 சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
இல்லை அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்ற பொன்முடி விஷயத்துல
எங்கே போனாங்க? அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, கட்சி வேலை பார்ப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன உங்களுக்கு வந்தா ரத்தம் இல்லை, உங்களுக்கு வந்தா ரத்தம் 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 எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு சொல்லிட்டு கடந்து போவீங்களா?
வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் வேலை பார்க்குறீங்க, கட்சி வேலை பார்க்குறீங்க. யாருக்கு வந்து இங்க தக்காளி சட்னிங்கிற கதையெல்லாம் இங்கே விடாதீங்க.
ஆ,
யாருக்கு வந்தாலும் ரத்தம் ரத்தம் தான், யாருக்கு வந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். அதுக்காக நாங்கள் பூசி முழுகிற வேலையெல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அததான் பண்றீங்க. பூசி முழுகுற வேலைன்னு சொல்லாதீங்க ஐயா. அதை தான் நடக்குதுன்றதுதான் ஐயா ஆதங்கமா பேசு.
ஏம்மா ஏன்டா நீயும் இந்த மாதிரி அவரோடு சேர்ந்துக்கிட்டு நீயும் கூ கூட்டு களவாணிகளா ரெண்டு பேரும்?
என்ன குற்றங்கள் நீ?
எதிர்த்து கேள்வி கேட்டா கூட்டு கலவாணி
ஆமாம், எதிர்த்து என்னத்த கேள்வி கேட்குறீங்க? நான் தான் அவர் பேசுனது தப்பு. ஆனால் அன்றைக்கு அங்கே இருந்த பெண்கள் அதை எதிர்த்து கேட்கல.
சரி சரி, பேசுனது தப்பு தானே? நீங்கள் ஒரு அறிக்கை கொடுங்க, அயோக்கியத்தனம் இது பேசுனது வந்து ஒட்டுமொத்த திமுகவுக்கு அவப்பேர் ஏற்படுது.
ஆமாம், யாரு?
இந்த அயோக்கியத்தனத்தை வந்து தமிழக முதல்வர் உள்வாங்கி உடனே அமைச்சர் எம்எல்ஏ பதவி வந்து அவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கும் எம்எல்ஏ பதவி அவர் அமைச்சர் பதவியை நீக்கிறதுக்காக முதல்வருக்கு ஒரு அறிக்கை வெளியிடுங்க. kamatchinaidu நான் அப்போ வர இருக்கேன்.
நான் எதுக்கு அறிக்கை விடணும்? ஏன் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் விடுங்க. நான் எதுக்கு? நான் கட்சின்னு நான் அடிமட்ட தொண்டன், நான் அடிமட்ட தொண்டன், புரிஞ்சுக்கோ.
நான் பாருங்க, நாங்கள் வந்து அதை ரசிப்போம். எப்படி நாங்கள் ரசிப்போம்?
நான் அடிமட்ட தொண்டைங்க. நாங்கள் ஆமாம் ரசிக்கிறோம். நாங்கள் இப்போ இப்போ ஏ ஆமாம்
இவங்க இதே மாதிரி ரசிக்கிறதுனால தான், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ரசிக்கிறதுனால தான் அந்த தலைவர்கள் இப்படி பேசுகிறானுங்க.
ஆமாம் க
தொண்டர்களும் தலைவர்களும் ரசிக்காம ஐயோ என்ன லூஸ் மாரி பேசுறேன்னு சொல்லி அன்னைக்கே ஒருத்தன் செருப்பால் கட்டி அடிச்சிருந்தா அவன்
கேட்டிருந்தா. ஆமா
அதைத்தான் நான் சொல்கிறேன். அன்னைக்கே கேட்டிருக்கணும்.
இன்னொரு இன்னொரு கேளுங்க, இன்னொரு தலைவர் பேசியிருப்பாங்களா?
அங்கே இருக்க பெண்கள் யாராவது கேட்டிருக்கணும்.
பேசியிருக்க மாட்டாங்க. இது மட்டும் இல்லை, துரைமுருகன் என்ன பண்றாரு, மாற்றுத்திறனாளிகளை நக்கல் அடிச்சு பேசுறாரு.
அதை விட்டு விட்டு இப்போ வந்து பேசுறீங்க.
ஆமா ஆமா.
அவர் உடனே மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டாரு யாரு? சன் டிவியில போறான். அதை தொடர்ந்து புதிய தலைமுறை எல்லாம் போறான். உண்மையிலே மன்னிப்பு கேட்டாரா? எப்படி பொது வெளியில பிரஸ் மீட்ல வச்சுட்டு ஐயா நான் மாற்றுத்திறனாளிகளை பற்றி அன்று கூறிய கருத்துக்களுக்கு நான் ஒரு மனசார மன்னிப்பு கேட்கிறேன்னு கேட்டாரா?
இல்ல இல்ல
கேட்கல.
இல்ல.
ஆனா இவங்க செய்தி ஏன்னு சொன்னா அது திமுகலே வந்த இது சன் டிவி போட்டோம்னா அது புதிய தலைமுறை, புதிய தலைமுறை செவன் நியூஸ் செவன் இப்படியே போட்டு இதை பற்றி இதை வச்சு சோசியல் மீடியா கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, திமுக ஆதரவு ஜால்ராக்கள் இவனுங்க அப்படியே போடுறது. உண்மையிலே மன்னிப்பு கேட்டாரா? கேட்டிருக்க மாட்டான். பொன்முடி மன்னிப்பு கேட்டாரா? இல்லை. நான் என்ன சொல்றேன், மன்னிப்பு என்பது
சொன்ன மாதிரி இது வரைக்கும் ஒரு மன்னிப்பு கூட பத்திரிகையாளர்களை சந்திச்சு கேட்கல.
பத்திரிகையாளரை சந்திச்சு இந்த நிகழ்வுக்காக நான் பேசியதுக்காக மனசார வருந்துகிறேன் அப்படி பேசி இருக்கிற செய்தி இருக்கா?
ஆஹ்
ஏன் போட்டார்ல பொன்
இல்லை. எங்க போட்டாரு
எங்க போட்டாரு?
பொன்முடி பொன்முடி பொன்முடி
செய்தி? நீங்க போடுறீங்க திமுக காரங்க.
செய்திகள் கேட்கல ஐயா, பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசினாரான்னு கேக்குறோம்.
ஏ அதெல்லாம் அதெல்லாம் அப்படிதான் பண்ணாரு. பத்திரிகையாளர் கூட்டத்தில் தான் மன்னிப்பு கேட்டாரு பொன்முடி.
யாரு?
பொன்முடி கேட்டார்.
நான் கேட்கிறேன், இப்ப சொன்னது இவரு துரைமுருகன்.
துரைமுருகன் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரா? மாற்றுத்திறனாளியை பத்தி என்ன பேசினாரு?
அட ஏங்க நீங்க வேற, அதாவது வாயை திறந்தா குற்றம். ஏன் வாய் பூட்டு போட்டோம்? ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஆட்சி நடக்குதா இங்க?
ஏன் வாய் நல்லதே வராதா? நீங்க கேட்டா நான் என்ன சொல்றேன், அண்ணா காலத்திலிருந்து அரசியல் செய்கின்றோம், அரசியல் பாரம்பரியம், நாங்க பிஏ
ஏன் இல்ல பிரிட்டிஷ் ஆட்சி நடக்குதா?
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம்.
பிஹெச்டி முடிச்சிருக்கோம், நாங்க சாதாரணமானவங்க இல்லை, இப்பெல்லாம் வந்ததெல்லாம் கட்டுக்குட்டி, இப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்க, உண்மைதான். அப்போ இது போன்ற நபர்களுடைய வாயிலிருந்தே கழிவு நீரா வெளியே வந்துன்னா இப்போ புதுசா வரக்கூடிய அரசியலுடைய வாயிலிருந்து என்ன வரும்?
மலங்கள் தான் வரும். அப்போ நீங்கள் ஒரு பாதையாக இருக்கணுமே தவிர நீங்கள் வந்து ஒரு பாழ் கிணறாக இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ இது அரசியலா?
நீங்க எதுக்கு இப்படி
நீ இது நாள் வரையும் பாருங்க, நான் எவ்வளோ டிபேட் பேசுகிறேன். எப்பவுமே நம்ம வந்து வார்த்தைகளை அசிங்கமாவோ கேவலமாவோ சில நேரங்களில் கோவப்பட்டுட்டு அவன் வேணும் ஒருமையில பேசிடுவோமே தவிர மற்ற எந்த இதுவும் நம்ம ஒரு க இழைப்போம். இப்போது அஞ்சு பைசா அரசியல் பண்ண நமக்கே இந்த அளவுக்கு இருக்க மக்கள் மத்தியில் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் வன்மத்தையோ ஆபாசத்தையோ அசிங்கங்களையோ நம்ம போகக்கூடாதுன்னு இருக்கும்போது நீங்களாம் ஒரு கட்சியில் மூத்த தலைவர்களாக இருக்கீங்க, அமைச்சர்களாக இருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் போகும். போச்சுன்னா அந்த மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத உனக்கெல்லாம் எதுக்குடா அமைச்சர் பதவின்னு கேட்க எனக்கு கேள்வி இருக்காது.
கண்டிப்பா.
சொன்னேன்
எப்படியாவது பொன்முடிய அமைச்சர்ல இருந்து இறக்கிடணும்னு நீங்களும் கங்கணம் கட்டிக்கிட்டு இல்ல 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க
இல்லை, பொன்முடிக்கு எனக்கு என்ன வரப்பு சண்டையா? இல்லை, நான் பல வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கேன்னா அவரு எனக்கு கொடுத்துருக்காரு, எந்த மனநிலையும் இல்லையா? பொன்முடி இல்லாத இன்னொரு கண்முடி வந்து உட்கார வைக்க போறீங்க நீங்க. ஏ நமக்கு யார் தெரிய போகுது? நம்ம என்னைக்கும் போய் பேக்கை வச்சுட்டு போய் அமைச்சருக்கு முன்னாடி நின்றுட்டு ஐயா இந்த ஒரு காலேஜுக்கு சீட் வாங்கி கொடுங்கன்னா ஐயா எனக்கு இது முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆள் இல்லை நம்ம.
இங்க பாருங்க.
அது வந்து நீ அமைச்சர் யாரோட போடுங்க, நமக்கு என்ன? ஆனா இந்த வன்மமான பேச்சு நீங்க வைணவத்துக்கும் சைவத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும்னா டெபினேஷன் நிறைய விஷயம் இருக்கு, மேற்கோள் காட்டிங்கன்னா. அதை ஒரு பெண்மையை வச்சு அதுவும் ஒரு விபச்சாரின்னு சொல்லி கொண்டு வந்து நீங்க அதை சொன்ன அந்த வார்த்தைகள் உங்களுடைய குடும்ப பெண்களை காரி துப்புவாங்க.
திருச்சி நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.